வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. India outline பிளாக்ல இன்னைக்கு 78வது நாளுங்க. பிரதர் ஒரு டீயோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இன்னைக்கு நாளை.
ஓகேங்க, வாங்க கிளம்புவோம். இப்போ நம்ம காசான்னு ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, சூர்யா வாட்டர் ஃபால்னு சொல்லிட்டு. அங்கே போய் குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். வாங்க போகலாம். ஃபுல்லாக லாரியாக தான் வருது. லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், யாரும் கொடுக்க மாட்றாங்க. ரொம்ப நேரம் கழித்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரோ லிஃப்ட்டு கொடுக்குறாரு. போயிட்டுருக்கோம், சிலாருக்கு போயிட்டுருக்கோம். சிலாருக்கு அப்புறம் தான் வந்து அந்த சூர்யா வாட்டர் ஃபால் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். பார்ப்போம். Okay bro, thank you, thank you so much, thank you so much. Your name, what is your name?
ராகுல்.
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 Okay okay. இப்போ பார்த்தவர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகிட்டார். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இடத்துல குப்பைகளையும் பார்க்க முடியுது, சேம் கோயிலையும் பார்க்க முடியுது. அந்த மலை பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஏரின்னு சொன்னேன்ல, அதுதான் காசா பக்கத்தில் இருக்கிறது. குளிக்க முடியாதுங்க, ரொம்ப ஃபோர்ஸாக போயிட்டுருக்குன்றாரு தண்ணி. ஒரு பெரிய லிஃப்ட்டு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு ப்ரோ. பிரதர் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. Thank you, thank you so much bro. Brother வந்து நேம் வந்து சனீப் அப்படின்றாரு. ஸோ பெரிய உதவி ப்ரோ. எனக்கு வந்து நேற்று இந்த மாதிரி கிடச்சிருந்தா நேரம் ஒரு வேகமாக போயிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மகாராஷ்டிரா பார்டர் டோல்கேட்டு. ஸோ இதுக்கப்புறம் குஜராத் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு வழியாக குளிச்சு இழிச்சு முடிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you, thank you brother. குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகணுன்றாங்க. ஆல்மோஸ்ட் வந்து சூரத் பக்கத்தில் தான் இருக்கோம். சாப்பிட போகிறோம் நானும் ஃப்ரெண்டும். ஸோ அதுதான் வெயிட் பண்ணுறேன். சொல்லியிருக்காரு பூரி சம்திங் ஏதோ சொல்லியிருக்காரு. ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் இது லாரியில் பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் சிங்கிள் பூரி தான் கேட்டேன், இவ்வளோ பூரி வந்து இருக்கு, எப்படி எப்படி தெரில. நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ரொம்ப நாள் கழித்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. என்னென்னா இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ட அந்த இதில் இருக்குல்ல மனோர், ஸோ அந்த மாதிரி ஊரில் வந்து பிரியாணியே சாப்பிட்டோன்னு நேற்று கூட சாப்பிட்டோம் பிரியாணி. பட் அது கூட அவ்வளோ டேஸ்ட் இல்லை, சுத்தமாக வாயில் வைக்க முடியாத மாதிரி இருந்துச்சு. பட் இந்த குஜராத் என்ட்ரானே சூரத்தில் தான், பக்கத்தில் தான் சூரத் இருக்குது, நான் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி இருக்குது. Thank you, thank you so much bro, thank you so much. சாப்பிட்டு முடிச்சாச்சு, லாரி எடுத்தாச்சு, அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். Thank you so much bro. ஓரளவு கொஞ்சம் தூரம் வரைக்கும் இறக்கி விட்டுறேன். இங்கேருந்து 100 கிலோமீட்டர் போகணும். இப்போ தான் நினச்சேன் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கேடா, வேகமாக போய் சேர்ந்துடலாம் போலையே அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கலட்டி விட்டு போயிட்டார். சூப்பர்.